அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போறது, இதை மட்டும் உள்ளங்கையில் நீங்க எழுதினாலோ அல்லது வரைஞ்சாலோ நீங்க கேட்டது ரொம்ப வேகமா உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த தெய்வம் ரொம்ப பிடிக்குமோ அந்த தெய்வத்தோட பேரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. கடைசியில வீடியோ பார்க்கும்போது எதுக்காக நீங்க கமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். இதுல நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றேன். அந்த ஸ்டெப்பை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஆல்ரெடி நான் கொடுத்த லைவ் சேலஞ்சில் வந்து நிறைய பேர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. அதற்கு தகுந்த ஒரு வீடியோவா இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்குமே சக்சஸ் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒரு வீடியோலாம் கிடையவே கிடையாதுங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய கேட்டகரியில் உங்கள் மைண்டு வந்துச்சுன்னா உங்களுக்கு இது வெற்றி கிடைக்கும். முதல் மைண்ட் வந்து எனக்கு கொஞ்சம் கற்பனை திறன் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நான் ஒரு படம் பார்த்தாவே வந்து பார்த்தீங்கன்னா அதை நான் வந்து விஷுவல் பண்ணுவேன், அந்த இடத்துல என்னை வச்சு பார்ப்பேன். இல்லை நான் ஒரு புக்கு படிக்கிறேன்னா கூட அதை படிக்கும்போது அப்படியே என் மனதில் வந்து கற்பனை பண்ணுவேன். ரோட்டில் ஏதாவது ஒரு வண்டி போனால் அந்த வண்டியை நான் ஓட்டி பார்க்குற மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீல் வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கற்பனை பண்ணக்கூடிய டேலண்ட் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப வேகமாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த வீடியோவில் கொடுக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆஸ்ட்ராலஜி, சைக்கோ symbology கலந்த ஈர்ப்பு விதி முறையை உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. இதுல நீங்க என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஆனா அதுல ஒரு சின்ன விதிவிலக்கு இருக்கு. நீங்க கேட்கக்கூடிய விஷயம் நியாயமான கோரிக்கையா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றும் அதற்கு நீங்க தகுதி வாய்ந்தவராக இருக்கணும். அது என்ன நியாயமான கோரிக்கை, அது என்ன தகுதி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கேட்கக்கூடிய விஷயம் உங்களோட மனம் நம்பக்கூடிய விஷயமா இருந்தா உங்களுக்கு கிடைக்கும், நடக்கும். அதாவது இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு நான் கேட்கிறேன். நான் கேட்கக்கூடிய பணம் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு 100 கோடி ரூபாய் நான் கேட்கறேன்னு வச்சுக்கோங்க. நான் பாடிக்கு 100 கோடி ரூபாய் கேட்கறேன்னா என் மனதுக்கு தெரியும் இப்ப எனக்கு அந்த 100 கோடி ரூபாய்க்கு தகுதி கிடையாது, நான் அதுக்கு எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்னு போது நான் அதை கேட்டேன்னா என் மனமே சிரிக்கும், உனக்கெல்லாம் 100 கோடியா அப்படின்னு என் மனமே நம்பாது. அப்படி நம்பாத ஒரு விஷயத்த நான் பண்ண அப்படின்னா அது என் ஆழ் மனதுல பதியாது. ஸோ என் ஆழ் மனதுல ஒரு விஷயம் பதியணும் அப்படின்னா என் ஆழ் மனம் நம்பக்கூடிய அளவு கேப்பபிலிட்டியா இருக்கணும். முதல்ல நான் உங்களுக்கு சொல்ற இந்த மெத்தடை வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்கு ட்ரை பண்ணுங்க. அந்த சின்ன விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமா உங்களுக்கு நிறைவேறும். அது நிறைவேறின பிறகு அடுத்தது உங்க லைஃப்ல ரொம்ப ரொம்ப உங்களுக்கு தேவையான முக்கியமான குறிக்கோளுக்கு வைங்க. ஏன் எடுத்தோன்னு ஒரு சின்ன விஷயத்துக்கு பண்ணி பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா, முதல்ல ஒரு சின்னது நடக்கிறப்ப நமக்கு அந்த நம்பிக்கை வந்து ரொம்ப அதிகரிக்கும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு வந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது உங்க வாழ்க்கைக்கு எது ஒன்று கிடைத்தால் எல்லாமே கிடைக்குமோ அந்த ஒன்றை நோக்கி நம்ம போகணும். அந்த ஒண்ணு எதுன்னு முதல்ல முழுமையான தெளிவான கவனம் செலுத்துங்க. முதல்ல உங்களுக்கு தேவையானதுல தெளிவான கவனம் செலுத்துங்க. நிறைய பேருக்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னே தெரியாது. இது என் வாழ்க்கையிலே நடந்தது தான். நான் மற்றவங்களை சொல்றதுக்கு முன்னாடி, because நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடிவு பண்ணேன். எங்கள் வீட்டில் கேட்டாங்க, அதுக்கு எவ்வளோடா பணம் வேணும்னு கேட்டப்ப நிறைய பணம் வேணும், நிறைய பணம் வேணும், நிறைய பணம் வேணும் அப்படிதான் சொன்னே தவிர நான் எனக்கு எவ்வளோ பணம் வேணும் கூட எனக்கு தெரியல. அப்போ எங்கள் அம்மா கேட்டாங்க, நிறைய பணம் ஓகேப்பா, பிஸ்னஸ் பண்ண நிறைய காசு செலவாகும்னு எல்லாருக்குமே தெரியும், ஆனால் அதுக்கு எவ்வளவு காசு வேணும்னு சொன்னாதானே நம்மளால முடியுமா முடியாத நான் சொல்ல முடியும்னு என்கிட்ட கேள்வி கேட்டாங்க. அன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சது, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா அதுக்கு அக்யூரேட்டான ஒரு ப்ரீ பிளான் இருந்தால் மட்டும்தான் முடியும்னு நான் கணக்கெலாம் போட்டு எனக்கு இவ்வளோ லட்சம் தேவைப்படுமா அப்படின்னு நான் சொல்லி அதுக்கப்புறம் எங்கள் கை காசுலாம் போட்டு நாங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி நான் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னா அதுக்கு அதான் காரணமாக அமைஞ்சது. அதே போல் தான் உங்களுக்கு என்ன தேவையோ தெளிவான ஒரு குறிக்கோளை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க. எனக்கு இதுதான் வேணும், எனக்கு இது கிடைச்சா எனக்கு ஒரு ஃபுல்ஃபில்லான லைஃப் எனக்கு அமைஞ்சிரும், ஸோ எனக்கு இதுதான் தேவை அப்படின்னு ஒரு தெளிவுபடுத்துங்க. அந்த தெளிவை ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு பணமே வேணாலும் என் தேவைகளுக்கெல்லாம் எனக்கு இவ்வளோ பணம் இருந்தால் போதும், அதை வச்சு நான் என் லைஃப்பை நான் இன்னும் கொஞ்சம் க்ரோ பண்ணிப்பேன், எனக்கு தேவையானது இவ்வளோ பணம் தான், அப்போ எனக்கு இது மட்டும் போதும் அப்படின்னு என்ன வேணுமோ அது. உங்களுக்கு ஒரு ஜாபுக்கா, பிஸ்னஸ்க்கா, ஹெல்த்துக்கா என்ன வேணாலும் அதில் தெளிவான ஒரு குறிக்கோளை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஃபிக்ஸ் பண்ண பிறகு ஒரு டைரி எடுத்து எழுதுங்க, எனக்கு இது வேணும் அப்படின்னு எழுதிக்கோங்க. இதை நீங்கள் ஒன்ஸ் எழுதுனீங்கனாவே உங்களுக்கு பாதி நீங்கள் சக்ஸஸ் ஆயிட்டீங்க. ஸோ நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அடுத்தது நீங்கள் ரொம்ப ரொம்ப தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது நவகிரகம். கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா அருளே கொடுத்தாலுமே அதை தடுக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நவகிரகத்துக்கு தான் இருக்கு. நவகிரகம் ஒரு மனிதனுக்கு கெட்டது செய்ய ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் அடி வாங்கிட்டே தான் இருப்பானே. அதனால தான் நவகிரகங்களோட அருட்பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்றது. நவகிரகங்களோட அருட்பார்வை அதிர்ஷ்டத்துக்கு உதவக்கூடிய ஒரு சிம்பிள் இருக்கு. இதுதான் சைக்கோ symbology. இந்த சிம்பிளை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உள்ளங்கையில வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அப்படியே எழுதுங்க. ப்ரெசன்ட் டென்ஸில், அதாவது இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 100 கோடி ரூபா வேணும் அப்படின்னா என்னிடம் 100 கோடி ரூபாய் உள்ளது, நன்றி அப்படின்னு முடிக்கணும். இதில் நன்றிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த நன்றி சேர்த்துங்க. ஏன் நன்றிங்கிற வார்த்தை எவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னா நமக்கு ஒரு ஃபுல்ஃபில் கொடுக்கும். ஒரு விஷயத்துக்கு நம்ம நன்றி சொல்லும்போது அதை நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்மளோட ஆழ் மனம் நம்பக்கூடிய விஷயமா ஒன்று இருக்கும். இந்த சிம்பிளை வந்து நீங்கள் கிரீன் கலர் பென்ல எழுதலாம், இல்லாட்டி ப்ளூலேயும் எழுதலாம். க்ரீன் கொஞ்சம் நல்லது, அவ்வளோதான். ஆனால் க்ரீனில் தான் எழுதணுங்கிற அவசியம் இல்லை, ப்ளூலேயும் நீங்கள் வரலாம். இந்த சிம்பிளை கையில் வரைஞ்சிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அது ப்ரெசன்ட் டென்ஸில் இப்போ உங்ககிட்ட இருக்குன்னு. இப்போ என்னோட 100 கோடி உள்ளது நன்றி, என் உடல் ஆரோக்கியமாக உள்ளது நன்றி, என் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறது நன்றி அப்படின்னு உங்களுக்கு என்ன தேவையோ அது சின்னதாக ஒரு லைன் வரளவுக்கு எழுதி நன்றின்னு போட்டுட்டு அடுத்து அந்த சிம்பிளை வந்து பார்த்தீங்கன்னா உங்க கையில வரைஞ்ச சிம்பிளை அப்படியே பார்த்துட்டே இருக்கணும். உள்ளங்கையில வரையணும், இடது கையில வரைஞ்சிருக்கணும், அதை நீங்க பார்த்துட்டே இருக்கணும். எவ்வளோ நேரம் பார்க்க முடியுமோ அவ்வளோ நேரம் பார்க்கணும். இதை பார்க்கக்கூடிய டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்க மனதுக்குள்ளார வந்து நீங்க என்ன கேட்டீங்க எழுதுனீங்களோ அந்த விஷயம் உங்ககிட்ட இருக்குங்கிற எண்ணத்தோட நீங்க பார்க்கணும். நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் ரியாலிட்டியா நீங்க நினைக்கணும். அதாவது நீங்க கற்பனை பண்றீங்க, காட்சிப்படுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் ரியாலிட்டியா பண்ணணும். அப்படி ரியாலிட்டியா பண்ற உங்க மனம் அக்செப்ட் பண்ணுச்சுன்னா ரொம்ப வேகமா நடக்கும். இது உங்களோட மனதோட சக்தி தான். இந்த சிம்பிளை நம்ம பார்க்க பார்க்க நமக்கு நவ கிரகங்களுடைய அருட்பார்வை கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்க ஆரம்பிக்கும். இது நவ கிரகங்களோட சிம்பிள்ஸ். இதை நீங்க பண்ணிட்டு உடனே படுத்து தான் தூங்கணும். மொபைல் பார்க்கக்கூடாது, யாரு கூடயும் பேசக்கூடாது, டிவி மாதிரி எதுவுமே இல்லாம படுத்து தூங்கணும். நீங்க சரியா படுத்து தூங்குனீங்க அப்படின்னா இதோட இம்பாக்ட் உங்களுக்கு கனவுல வரும். என்னென்னலாம் பண்ணக்கூடாதுங்கிறத சொல்லிடுறேன். ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல போதை வஸ்துக்கள் எடுத்துக்கவே கூடாது. உங்களை நெகட்டிவ் ஆக்கக்கூடிய படங்கள், நெகட்டிவ் ஆக்கக்கூடிய விஷயங்கள், உனக்கு இது நடக்காது, கிடைக்காது, முடியாது, வராது அப்படின்னு நெகட்டிவ் ஆக்கக்கூடிய எல்லாத்தையுமே உங்க சைட்லேருந்து வெளியேற்றுங்க.
அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு அசைவ உணவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அசைவ உணவு நம்ம மூளையை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு விஷயத்துல அதுவும் ஒன்று. அதனால அது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. உடல்நிலை சரியில்லாதப்ப இதை பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, தலைவலியாக இருந்தால் கூட இதை பண்ணிக்காதீங்க. ஏதாவது தீட்டு இந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தாலும் அன்னைக்கு நீங்கள் பண்ண வேண்டாம். டிப்ரெஷனாக இருக்கக்கூடிய டைமில் இதை பண்ணாதீங்க. மற்ற எல்லா நேரமும் பண்ணுங்க. இது நீங்கள் ஹெவியாக பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் என்ன பண்ணால் அதை நீங்கள் அடைவீங்க அப்படிங்கிற ஒவ்வொரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வழிகளையும் வாய்ப்புகளையும் நீங்கள் பயன்படுத்தும் போது வெற்றி கிடைக்கும். சில பேருக்குலாம் வந்து பண்ண உடனே அற்புதம் நடந்திருக்கு. நம்ம அந்த சிங்கம் வீடியோவில் கொடுத்தோம் இல்லைங்களா, லைவ் சேலஞ்சு எத்தனை பேர் சக்ஸஸ் ஆயிருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்குமே. நீங்கள் நம்புனால் நடக்கும், அவ்வளோதான். நீங்கள் ஒரு விஷயம் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லாக மாற ஆரம்பிக்கும். அடுத்தது, இதை மட்டுமே பண்ணால் போதுமான்னு கேட்டால் அங்கே தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்மளோட நம்பிக்கையை அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்களை நீங்கள் இதில் சேர்க்கணும். அது என்ன பண்ணும்? கடவுள் வழிபாடு. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கடவுள் ஏதாவது ஒரு கடவுள் இருப்பாங்களா? எனக்கு sivan ஐ பிடிக்கும், முருகர் பிடிக்கும், விநாயகர் பிடிக்கும், அம்மன் தெய்வங்களை பிடிக்கும் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தெய்வம் ரொம்ப பிடிக்குமோ அந்த தெய்வத்தை மந்திரங்களை தொடர்ந்து சொல்லுங்க. எனக்கு எங்கள் அம்மா உதவுவாங்க, sivan இருக்கார் என் கூட, அவரு நான் நினச்ச அடைய வைப்பார் அப்படின்னு கூட சப்போர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பமான தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பரில் எழுதிட்டு வாங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ அது உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு எழுதிட்டு வாங்க. இது பண்ணீங்க, அதை லைஃப் டைம் கோலுக்கு இதை நீங்கள் பண்ணணும். இதை நீங்கள் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா அதை அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். நான் சொன்ன எல்லாமே பண்ணுங்க. கையில் டெய்லியும் எழுதிட்டு இருங்க. ஒரு டைரியில வந்து எழுதி வச்சுட்டு டெய்லி எழுதிட்டு வாங்க. இதை நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக உங்கள் ஆழ் மனதில் பதிய ஆரம்பிக்கும். அப்படி ஆழ் மனதில் அது பதிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்டதை அடையிறதுக்கான சக்தி கிடைக்கும். ரொம்ப பவர்ஃபுல். இதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறவங்களுக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும். மறந்துடாதீங்க.